பரபரப்பாக காணப்படும் சென்னை மாநகரம் அழிந்து வரும் கடல்வாழ் உயிரினமான பங்குனி ஆமையின் புகலிடமாக உள்ளது. சென்னையில் உள்ள கடல் ஆமைகளின் பாதுகாப்பு மற்றும் அதன் பற்றிய காணொளி பதிவு இதுவாகும். இந்த வகை ஆமைகளின் சூழலில் மனித ஆக்கிரமிப்பு, அதனால் ஏற்படும் மாசு, கடத்தல் போன்ற அச்சுறுத்தல்கள் ஏற்படுகின்றன. எனவே இதை பாதுகாப்பது நமது கடமையாகும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் முதல் தமிழ்நாடு வனத்துறை students sea turtle conservation network அமைப்பு மற்றும் தன்னார்வலர்களுடன் சேர்ந்து கண்காணித்து பாதுகாத்து வருகின்றனர். இந்த வருடம் வனத்துறை நாற்பத்தி ஐந்து கடல் ஆமை குஞ்சு பொரிப்பகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு கடற்கரையிலும் அதில் நான்கு சென்னையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. பங்குனி ஆமைகள் முட்டையிடும் காலம் டிசம்பர் முதல் மார்ச் மாதம் வரை கடற்கரை மணலில் கூடு அமைத்து முட்டையிட்டுச் செல்லும். இதனை வனத்துறை மற்றும் தன்னார்வலர்கள் ரோந்து சென்று கூடுகளை கண்டுபிடித்து முட்டைகளை பாதுகாப்பாக கடல் ஆமை குஞ்சு பொரிப்பகத்திற்கு எடுத்துச் சென்று அதற்கு ஏற்ற சூழலில் பாதுகாத்து வைக்கப்படுகிறது. ஐம்பது நாட்கள் முதல் அறுபது நாட்களில் குஞ்சுகள் பொரித்து அதனை கடலில் விடுவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை காண வரும் மக்களிடையே கடல் ஆமைகளின் முக்கியத்துவம் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் அதன் சூழல் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. கடற்கரை சார்ந்து வாழும் அப்பகுதி மக்களிடையே வனத்துறையினர் ஆமைகளின் பாதுகாப்பு பற்றி பகிரப்பட்டு அவர்கள் உதவியுடனும் இந்த அரிய வகை பங்குனி ஆமையை பாதுகாத்து வருகின்றனர்.